பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. நீதிமொழிகள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஐந்து, இறை வார்த்தை இருபத்தி ஒன்று. மனிதரின் வழிகளுள் ஒன்றும் ஆண்டவர் கண்களுக்கு தப்புவது இல்லை. அவர்களுடைய பாதைகளையெல்லாம் அவர் சீர்தூக்கி பார்க்கின்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நற்கருணை நாதருடைய பக்தர்களே, ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் நற்கருணை நாதரை நீங்கள் தேடி வருகிறீர்கள். எனவே உங்களை அவர் ஒவ்வொரு நாளும் ஆசீர்வதித்து அவருடைய பாதுகாப்புக்குள் வழி நடத்தும்படியாக உங்களுக்காகவும் உங்களுடைய குடும்பத்திற்காகவும் நான் செபிக்கின்றேன். இந்த நாள் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு அருமையான நாள். ஒவ்வொரு நாளையும் அவர் ஆசீர்வதிக்கின்றார், ஒவ்வொரு நபரையும் ஆசீர்வதிக்கின்றார், ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கின்றார். யார் யாரெல்லாம் சோர்வோடு இருக்கிறார்களோ அவர்களுக்கு பலத்தை கொடுக்கின்றார், பலவீனங்களை எடுத்து மாற்றுகின்றார். துன்பங்கள் வந்துவிட்டால் ஆண்டவரை நோக்கி கூப்பிடக்கூடிய வேளையிலே அந்த துன்பங்களில் இருந்து நமக்கு விடுதலை கொடுக்கின்றார். அதே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்காக நம்மை அழைத்து வந்திருக்கின்றார். அப்படி என்றால் ஏன் நாம் பாவம் செய்கின்றோம்? எதற்காக கடவுள் நம்மளுடைய பாவங்களை மன்னிக்க அவருடைய ஒரே பேரான மகனை இந்த உலகத்திற்கு அனுப்ப வேண்டும்? அன்பார்ந்தவர்களே, நாம் அனைவரும் கடவுளுடைய பிள்ளைகள், அவருடைய சாயலாக படைக்கப்பட்டு இருக்கிறோம் என்று தொடக்க நூல் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. எனவே நாம் வாழக்கூடிய வாழ்க்கையிலே நாம் சோதனையில் விழுந்துவிடக் கூடாது, பலவீனமாகிவிடக் கூடாது. இந்த உலகத்திலே நாம் ஆண்டவர் கொடுத்த அந்த ஆசீர்வாதமான வாழ்க்கையை வாழ்ந்து அவர் கொடுத்த அந்த ஆத்துமாவை திரும்ப கரைபடியாமல் அவரிடம் கொடுக்க வேண்டும். அதுதான் கடவுளுடைய விருப்பமாக இருக்கின்றது. எனவே நம்மை பாதுகாக்கவும் நம்மை வழி நடத்தவும் அவர் கோடிக்கணக்கான வான தூதர்களை கொடுத்திருக்கின்றார். நாம் அவை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு, எல்லா இன்பங்களையும் விட்டுவிட்டு, விண்ணக இன்பங்களை விட்டுவிட்டு நாம் இந்த உலகத்தில் உள்ள துன்பங்களை பற்றி பிடித்து கொண்டு இருக்கின்றோம். எனவேதான் நாம் பாவம் செய்கின்றோம். எந்த ஒரு மனிதன் பாவம் செய்கிறானோ அவன் பாவத்திற்கு அடி அடிமையாய் மாறுகின்றான். அந்த பாவம் அவனை திண்ணமாக பிடித்துக் கொள்கின்றது. நீங்கள் வாசித்து பாருங்கள், தொடக்க நூல் மூன்றாவது அதிகாரத்திலே பாவம் அவனுடைய வீட்டின் வாயிலில் படுத்திருக்குமாம். அந்த பாவம் அவனை அடக்கி ஆளும் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. சாத்தான் நம்மை சோதிக்கும் பொழுது, சாத்தான் நம்மை சோதித்து கடவுளுடைய கரங்களில் இருந்து நம்மை பிரிக்கக்கூடிய வேளையிலே நாம் என்ன செய்கிறோம் என்று நாம் அறியாமல் இந்த உலகத்தில் வாழுகிறோம் பிரியமானவர்களே. எனவே தான் அந்த சோதனை வரக்கூடிய வேளையிலே சாத்தான் உங்களுடைய சிந்தனையிலே அவன் பாவத்தை விதைக்கக்கூடிய வேளையிலே, உலகபூர்வமான காரியங்களை விதைக்கக்கூடிய வேளையிலே மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இவை அனைத்தையும் நாம் மேற்கொள்ள வேண்டுமே என்றால் இறை வார்த்தை நம்முடைய உள்ளத்தில் இருக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு முகமுகமாய் பேச வேண்டும். எல்லா சூழ்நிலைகளிலும் அவரை முன்னிறுத்த வேண்டும். நேர்மையான வழிகளை கடைபிடிக்க வேண்டும். இவை அனைத்தையும் கடைபிடிக்கக்கூடிய வேளையிலே சாத்தான் நமக்கு கொண்டு வரக்கூடிய சோதனைகளில் இருந்து நாம் வெற்றி பெற்று உண்மை உள்ள ஒரு வாழ்க்கை வாழ்ந்து ஆண்டவரை மகிமைப்படுத்த முடியும். பாருங்கள், இந்த உலகத்திலே அநேக பிள்ளைகள் துன்பப்படுவதற்கு காரணம் ஒருவேளை அவர்கள் செய்த பாவமாக இருக்கலாம், அல்லது அவருடைய மூதாதையர்கள் அல்லது அவருடைய தாய் தகப்பன் செய்த பாவமாக இருக்கலாம். அந்த பாவத்தின் கட்டுகள் அறுக்கப்படாமல் இருந்தால், அந்த பாவத்தின் கட்டுகள் வேரோடு பிடுங்கப்படாமல் இருந்தால் அதனுடைய கிளைகள் அவருடைய பிள்ளைகளை பிடித்து கொள்ளும். எனவேதான் நீங்கள் வாழக்கூடிய வாழ்க்கையிலே உங்களுடைய பிள்ளைகளுக்கு பணத்தை சேர்த்து வைக்க வேண்டும், நில புலன்களை சேர்த்து வைக்க வேண்டும், சொத்து சுகங்களை சேர்த்து வைக்க வேண்டும் என்று நீங்கள் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறீர்கள். ஆனால் உங்களுடைய பிள்ளைகளுக்காக ஆண்டவரை கொடுத்திருக்கிறீர்களாம்? ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறீர்களாம்? ஆண்டவருடைய வழியில் நடத்தியிருக்கிறீர்களா என்பதை இந்த நாளிலே ஆய்ந்தறிந்து பாருங்கள். நீங்கள் உண்மையிலே நடத்தியிருந்தால் அவர்கள் பாவம் செய்ய மாட்டார்கள், பாவத்தில் வீழ்ந்து போக மாட்டார்கள். அன்பார்ந்தவர்களே, யோபுவினுடைய நண்பர்கள் யோபுவை குற்றப்படுத்தினார்கள். பாருங்கள், யோபு கடவுளுக்கு பயந்து நடந்த ஒரு மனிதர், பரிசுத்தத்தில் நிலைத்து இருந்தவர், நேர்மையாக வாழ்ந்தவர். தன்னுடைய வாழ்க்கையிலே துன்பம் வரும், இப்படி நோய்வாய்ப்படுவார், எல்லாவற்றையும் இழந்து போவார் என்பதை அறியாமல் இருந்தவர். ஆனால் சாத்தான் அவரை சோதித்து அவரை முழுவதுமாக வதைக்கக்கூடிய வேளையிலே அவர் தவறு செய்யவில்லை.
அவர் கண் கண்கள் எல்லாம் அவர்களுடைய கண்கள் எல்லாம் ஆண்டவரை நோக்கி இருந்தன. ஆண்டவரோடு பேசினார், நண்பர்களுக்கு பதில் மொழி கொடுத்தார், ஆண்டவருடைய அந்த வல்லமையை பெற்று இருந்தார். எனவே தான் நாமும் கடவுளை சார்ந்து இருக்கும் பொழுது பாவத்தில் விழ முடியாது. கடவுள் நம்மை பாவத்தில் இருந்து தப்புவிக்க நம்மோடு கூட இருக்கின்றார். அவர்தான் உங்களுக்காகவும் உங்களுடைய பிள்ளைகளுக்காகவும் மரித்து ஒரு முன்மாதிரியான வாழ்க்கையை காண்பித்து நம்மை பலப்படுத்தி திடப்படுத்தி ஆசீர்வதித்திருக்கின்றார். எனவே இந்த உலகத்தில் நீங்கள் பாவத்தில் அகப்பட்டு இருக்கிறீர்கள் என்றால், கள்வர் கையில் அகப்பட்டு இருக்கிறீர்கள் என்றால், அதிலிருந்து வெளியிலே வர ஒரே ஒரு வழி நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எனவே பாவ சோதனைகளும் பாவங்களும் நம்மை சூழ்ந்து இருக்கின்றன. நாம் சில நேரங்களிலே பாவத்தில் விழுவதற்கு நம்முடைய உள்ளம் துடித்து கொண்டு இருக்கின்றது. அந்த சூழ்நிலையிலே நாம் ஆண்டவரை சிக்கன பிடித்திருந்தால், ஆண்டவருடைய வார்த்தை நம்முடைய உள்ளத்தில் இருந்தால், ஆண்டவருடைய சிந்தையில் நாம் நடந்தோமே என்றால், இவை அனைத்திலும் இருந்து நாம் வெளியிலே வர முடியும் அன்பார்ந்தவர்களே. எனவேதான் வாசித்து பாருங்கள், திரு பாடல்கள் நூற்றி மூன்றாவது அதிகாரம் பத்தாவது இறை வார்த்தையிலே, அவர் நம் பாவங்களுக்கு ஏற்ப நம்மை நடத்துவது இல்லை, நம் குற்றங்களுக்கு ஏற்ப நம்மை தண்டிப்பதும் இல்லை. ஆண்டவர் நம்முடைய பாவங்களுக்கு ஏற்ப நம்மை நடத்துவது இல்லை, நம்முடைய குற்றங்களுக்கு ஏற்ப அவர் தண்டிக்க ஆரம்பித்து விட்டால் இந்த உலகத்தில் எந்த ஒரு மனிதனும் வாழ முடியாது. எனவேதான் அவருடைய ஒரே பேரான மகனாக இருக்கக்கூடிய நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நமக்கு மீட்பராக, நமக்கு மீட்பு கொடுக்கும்படியாக, நம்மை ஆசீர்வதிக்கும்படியாக, நமக்கு துன்பங்களை எடுத்து மாற்றி இன்பங்களை தரும்படியாக அவர் நம்மை தேடி வந்தார். ஹல்லேலூயா. எனவே இந்த நாளிலே நீங்கள் அவரை சிக்கன பிடித்து கொண்டு, உறுதியாக பிடித்து கொண்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய வழியிலே நீங்கள் நடந்தீர்கள் என்றால் உங்களால் பாவம் செய்ய முடியாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாவம் அறியாதவர். அவரை சோதிக்கும்படியாக அந்த நாற்பது நாட்கள் உபவாசம் இருந்து ஜெபித்த பிறகு சாத்தான் தேடி வந்து சோதித்தான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கடவுளுடைய வார்த்தைகளை கொண்டு அவனை வெற்றி கொண்டார். பிரியமானவர்களே, எனவே உங்களிடம் கடவுளுடைய வார்த்தை இல்லை என்றால், உங்களிடம் கடவுளுடைய வல்லமை இல்லை என்றால் நீங்கள் பாவம் செய்வீர்கள், நாம் பாவம் செய்வோம். எனவே பாவத்தில் விழுந்து விடாதபடி, சொந்த நாட்டத்தில் வீழ்ந்து விடாதபடி உண்மையோடும் உத்தமத்தோடும் நடக்க இந்த நேரத்திலே நற்கருணை நாதரிடம் மன்றாடுவோம். பாவ சிந்தைகள் வரும், பாவம் நம்மை சூழ்ந்திருக்கக்கூடிய வேளையிலும் நாம் உண்மை உள்ளவர்களாக இருக்கும் பொழுது சாத்தான் நம்மை விட்டு ஓடி போவான். எனவே கண்களை மூடி சில மணி துளிகள் நமது நடுவில் இருக்கக்கூடிய நற்கருணை நாதரிடம் உருக்கமாக மன்றாடுவோம்.
எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த காலை பொழுதிலே உமது அன்பு கரம் எங்களை தாங்குவதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்வதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களுடைய பாவங்களுக்கு ஏற்ப எங்களை நடத்துவது இல்லை, எங்களுடைய குற்றங்களுக்கு ஏற்ப எங்களை தண்டிப்பது இல்லை. ஏனென்றால் நாங்கள் எல்லோருமே உமது பிள்ளைகளாக இருக்கின்றோம். எங்களுடைய வழிகள் எல்லாம் உமக்கு முன்பாக இருக்கின்றது. எந்த ஒரு மனிதனும் உமது பார்வையில் இருந்து தப்பிக்க முடியாது. அது ரகசிய பாவமாக இருக்கலாம், வெளிப்படையான பாவமாக இருக்கலாம். ஆண்டவரே, சிந்தனையில் பாவம் செய்யலாம், உடல் உறுப்புகளை கொண்டு பாவம் செய்யலாம். அவை எல்லாவற்றையும் எடுத்து மாற்ற நீர் சித்தமாக இருக்கின்றீர். இந்த அருமையான நேரத்திலே உமது பரிசுத்த இரத்தம் ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் ஊற்றப்படுவதாக. உமது பரிசுத்த இரத்தத்தினால் ஒவ்வொருவரையும் தாங்கி வழிநடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய தெய்வமே, இந்த நேரத்திலே அநேக பிள்ளைகள் யோபுவை போல பிரச்சனைகளில் வீழ்ந்திருப்பதை பார்க்க முடிகின்றது. அவர்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் அங்கும் இங்கும் அலைந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. இந்த நாளிலும் கூட உமது பரிசுத்த இரத்தம் பிள்ளைகள் மீது ஊற்றப்படுவதாக. உமது மாசு மறுவற்ற இரத்தம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் பலப்படுத்துவதாக. இந்த நாளிலே ஆண்டவரே, நாம் எதற்காக பாவம் செய்கிறோம் என்பதை அறியாமல் பாவத்தில் வீழ்ந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. உமது கல்வாரி இரத்தத்தினால் அவர்களை தூய்மைப்படுத்தி அவர்களை ஆசீர்வதித்து துன்பங்களிலிருந்து விடுதலை கொடுத்து தாங்கிக் கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதேயும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம்.
எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.